அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer Santhidevi Rajeshkumar. நாம் அட்சயலக்கண பத்ததி அடிப்படை ஜோதிட வகுப்பு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி நடக்க இருக்குது. இந்த ஜோதிடம் படிப்பதனால ஏற்படக்கூடிய பயன் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வருமானம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நமக்கு அந்த பொருளாதாரம், பணவரவு, எந்த மாதிரி தொழில் செய்தால் நமக்கு வரும், தொழில் செய்யலாமா கூடாதா, எதனால் தடைகள் வருது, யாரால் தடைகள் வருது, இப்படி நிகழ்வுகள் எல்லாம் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய ஒவ்வொரு தேவைகளுக்கான பதில்களும் உங்களுக்கு இந்த வகுப்பில் கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கும் போது நம்ம மற்றவங்களை எதிர்பார்க்காம நம்ம ஜாதகத்திற்கு நாமளே பலன் எடுத்துக்க முடியும். அப்படி எடுத்துக்கிட்டால் நம்ம வாழ்க்கையை நாமளே சரி செய்துக்க முடியும், நம்ம புரிஞ்சு நடந்துக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வகுப்பு படிக்கணுங்கிறது.